ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ஏங்க நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உன்னை வந்து எவன்கிட்டையும் வேலைக்கு போகாத அளவுக்கு, பணிவிடை செய்யாத அளவுக்கு, உனக்கு எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்காங்க பாரு அரசியல் தலைவருங்க. நீங்கள் சொல்கிறீங்க பாரு, இவர் வந்தால் நல்லாயிருக்கும், அவர் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா உனக்கே அறிவில்லடா, உங்களுக்கே அறிவில்லடா. நீங்கள் தேர்ந்தெடுக்கிறவங்க மட்டும் அறிவிக்க போதா? அறிவில்லாதவன் தேர்ந்தெடுக்கிறது சரியானது இருக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்படி தான்டா இருக்குது இன்றைக்கி மக்களா. சிந்திங்கடா டேய். ஐயோ கடவுளே கடவுளே. இருந்தாலும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? பிராமணர்கள். பிராமணர்கள் இந்த உலகத்துக்கு என்ன பண்ணாங்க? பிராமணர்கள் பண்ணது எல்லாமே அயோக்கியத்தனம் தான். பிராமணர்கள் பண்ண அயோக்கியத்தனத்தை உணராமல் பிராமணர்கள் இந்த மனித குலத்துக்கு கேடான கேடுகள் கொடுத்துருக்காங்க, கேடான கேடை விளைவிச்சிருக்காங்கன்ற உணராமல் நீ மனுஷனை வாழ முடியுமாடா டேய் மட பசங்களா? இன்னைக்கு பிராமணன் சொன்ன உருவ வழிபாடை தானே நீங்கள் இன்னைக்கு கோயில் கோயிலாக சுற்றின்னு பிச்சை எடுத்துன்னு திரும்புறீங்க கோயில் கோயிலாக. டேய் பிராமணன் தாண்டா உருவ வழிபாடை ஏற்படுத்தினான். பிராமணன் இன்னைக்கு சாதியில் சண்டை போட்டுன்னு திடீர்னு பாரு, நாங்களாம் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை, நாங்களாம் நக்குன பரம்பரைன்னு. அந்த பிராமணன் தாண்டா உயர்வு தாழ்வு சாதிகளை உருவாக்கினான், தீண்டாமையை உருவாக்கினான். பாவம் செஞ்சவங்களாம் வந்து தாழ்ந்த ஜாதி, புண்ணியம் செஞ்சவங்களாம் உயர்ந்த ஜாதியில் பிறந்தவங்க, நாங்களாம் வேதத்தை படித்தவங்க பூதத்தை படித்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த சாதி உருவாக்குனது அவன் தான்டா. பல மதங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்ததே அவன் தான்டா. ஏன் எல்லாருக்கும் பொதுவான மார்க்கத்தை கைப்பற்றி அவன் தன்னை வந்து அதில் உயர்ந்தவன்னு, மற்றவங்கெல்லாம் வந்து கீழே தனக்கு கீழானவர்கள் அப்படின்னு மாற்றி சுயநலமாக மாற்றி அமைச்சதுனால தான் பல மதங்கள் உருவாச்சு. பல மதங்களை உருவாக்குனவங்களாம் அழிச்சாங்க. ஏண்டா டேய் தற்குறிங்க மக்களா, நீங்களாம் என்னடா மனுஷனுங்க, படிக்கிறீங்களா படிக்கிறீங்களா? ஐயோ தூ. ஏன்னா படிக்கிறவன் பட்டதாரிங்க, நாங்கள்லாம் வந்து எஜுகேட்டட் பீப்புள் அப்படின்னு எவனாலும் சொன்னீங்கன்னு வச்சுக்க, அப்படியே செருப்பை கழட்டின்னு அப்படியே தலைமையிலே அடிச்சுக்கோங்கடா டேய் து. எந்தடா காலத்துக்கு தான் நீங்களாம் திருந்துவீங்க? திருந்தவே மாட்டீங்களாடா? நமக்கு மொழிகளை கற்றுக் கொடுத்தது யார்? சித்தர்கள். நம்மளுக்கு வந்து பல கலைகளை ஆய கலைகளை கற்றுக் கொடுத்தது யார்? சித்தர்கள். சித்தர்கள் உருவ வழிபாடு சொல்கிறாங்களா? கிடையவே கிடையாது. சித்தர்கள் கடவுள் ஒருத்தன் தான் சொல்கிறாங்க. சித்தர்கள் ஜாதிகளை சொல்கிறாங்களா? கிடையவே கிடையாது. ஆனால் சித்தர்கள் கொடுத்த வேதத்தை அந்த வேத வியாசன்ற அயோக்கிய ஒரு சார்பு மக்கள் அவங்களுக்கு மட்டும் ஏத்தார் போல் மாற்றி வச்சு அவங்கள உயர்ந்தவர்களை காட்டி மற்ற எல்லாரும் அவங்களுக்கு கீழானவர்கள் அப்படின்னு சொல்லி என்னைக்கு அயோக்கியத்தனம் மண்ணான அந்த வேதவியாசர் அன்னைக்கு இருந்து அந்த உலகத்தில் அந்த வேதவியாசரை பின்பற்ற அந்த வேதத்தை பின்பற்ற அந்த அந்தணர்கள் பிராமணர்கள் பல அயோக்கியத்தனத்தை வந்து இங்கே வந்து நடைமுறைப்படுத்திட்டாங்க. இதையே உணராமல் அந்த அயோக்கியத்தனத்தில் வாழ்கிற உனக்கு போய் அறிவு இருக்குதாடா உங்களுக்கெல்லாம்? நீங்கள் ஆட்சி செய்கிறவங்களுக்கு அறிவிக்குதா? அதுவும் கிடையாது. திருந்துங்கடா மக்களா, திருந்துங்கடா.